Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தினம் தினம் கிருபை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த காலை வேளையில கர்த்தர் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற வார்த்தைகளை தருவாராக. இந்த வேளையிலே நான் வேத வசனத்தை வாசிக்கிறேன். தடைகளை நீக்கி போடுகிறவர் முன்பாக போகிறார், தடைகளை நீக்குவார் என்று தீர்க்க தரிசன புத்தகத்தில் இருக்கு. ஏன் இந்த வார்த்தையை ஆண்டவர் கொடுத்தார் என்று சொல்லி யோசிக்கும் பொழுது, கடந்த வருஷமெல்லாம் ரொம்ப ஜெபம் பண்ணி சோர்ந்து போயிருக்கிறீங்க. ஏன்னா எது எடுத்தாலும் தடையா இருக்குது, காரியம் நடக்கலை. கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தா அதுக்கும் தடை, வேலை வாய்ப்பு தடை, எங்கே போனாலும் தடையாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத நான் காதில் கேட்டிருக்கேன். என்னுடைய பிள்ளைகளே, அதுக்காக தான் இந்த வார்த்தை சொல்லு மகனே என்று ஆண்டவர் சொல்லிட்டார். நான் யார் தெரியுமா? ஆண்டவரே தடைகளை நீக்கி போடுகிறவர், தடைகளை நீக்கி போடுகிறவர். அதற்காக அவர் என்ன சொல்றாரு? முன்பாக, உனக்கு முன்பாக கடந்து போவார். நம்ம உனக்கு முன்பாக கடந்து போவார். ஏன்னா அவர் முன்னால போனாதான் உன் தடைகள் எல்லாம் நீக்கப்படும். ஆமா, எனக்கு அதே போல ஒரு சூழ்நிலை வந்தது. எதுவுமே நடக்காது, எங்க போனாலும் ஃபெயிலியர். அந்த சூழ்நிலை நான் சந்திச்சு இருக்கிறேன். அன்றைக்கு தான் இந்த வசனத்தை நான் படிக்கும் பொழுது, மகனே நீ பயப்படாத, நான் யார் தெரியுமா? தடைகளை நீக்கி போடுகிறவர். ஆமா, உனக்கு முன்னால் நான் போறேன், நீ இனிமேல் என் சமூகத்தில் ஜெபித்து விட்டு, ஆண்டவரே நீங்க என் கூட இருக்கிறீங்க, நீங்க முன்னாலே போங்க, நான் தடையெல்லாம் நீக்கிடுவேன்னு என்னை சொல்ல சொன்னார். இந்த புதிய வருஷத்துல தேவனுடைய பிள்ளைகளை 2-3 மாதங்களுக்குள்ளாக உன்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்கும்படி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். விசுவாசிக்கிறீங்களா? நம்புறீங்களா? கண்டிப்பாக நீங்க சாட்சி சொல்லுவீங்க, கமெண்ட்ஸ் போடுவீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.